இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி இந்திய நேரப்படி அதிகாலை ஆறு மணிக்கு செயின்ட் வின்சென்ட் ஐம்பத்தி இரண்டாவது போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் வங்கதேசத்துக்கு எதிராக டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய ஆப்கானிஸ்தானுக்கு ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்த இப்ராஹிம் ஜார்ரான் தடுமாற்றமாக விளையாடி பதினெட்டு ரன்னில் அவுட் ஆனார். அவருடன் சேர்ந்து விளையாடிய ரஹமனுல்லா குர்பாஸ் அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தார். ஆனால் ஓமர்சாய் பத்து, குல்பதீன் நான்கு, நபி ஒன்று என அடுத்து வந்த வீரர்கள் பேட்டிங்குக்கு சவாலாக இருந்த பிச்சில் வங்கதேசத்தின் நேர்த்தியான பந்து வீச்சில் பெரிய ரன்கள் அடிக்க தவறினர். இறுதியில் கேப்டன் ரஷீத் கான் பத்தொன்பது ரன்கள் எடுத்ததால் இருபது ஓவரில் ஆப்கானிஸ்தான் வெறும் நூத்தி பதினைந்துக்கு ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்தது. வங்கதேசம் சார்பில் அதிகபட்சமாக ரிஷாத் ஹுசைன் மூன்று விக்கெட்களை சாய்த்தார். அப்போது மழை வந்ததால் வங்கதேசம் வெற்றி பெற பத்தொன்பது ஓவரில் நூத்தி பதினான்கு ரன்கள் தேவை என்ற புதிய இலக்கு உருவாக்கப்பட்டது. அந்த இலக்கை பதிமூன்று ஓவர்களுக்கு மேல் சேசிங் செய்தால் ஆஸ்திரேலியா செமிஃபைனல் தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. அப்போ Tanzim Hossain zero, captain Shanto zero, Shakib zero, Sarkar பத்து, ஹரிடாய் பதினான்கு, மஹமதுல்லா ஆறு என முக்கிய வீரர்களை சொற்ப ரன்களில் அவுட்டாக்கி ஆப்கானிஸ்தான் போராடியது. ஆனாலும் வங்கதேச துவக்க வீரர் லிட்டன் தாஸ் நிதானமாகவும் அதிரடியாகவும் விளையாடி ஆப்கானிஸ்தானுக்கு சவாலை கொடுத்ததால் ஆஸ்திரேலியா உள்ளே வந்து விடுமோ என்று ரசிகர்கள் நினைத்தனர். இருப்பினும் ரிஷாத் ஹுசைன் ஜீரோ, தன்சிம் சாகிப் மூன்று, தஸ்கின் இரண்டு, ரஹ்மான் ஜீரோ என அடுத்து வந்த வீரர்களை ஒற்றை இலக்க ரன்களில் காலி செய்த ஆப்கானிஸ்தான் பதினேழு புள்ளி ஐந்து ஓவரிலேயே வங்கதேசத்தை நூத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில்லர் வெற்றி பெற்றது. ஆனால் லிட்டன் தாஸ் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தும் வங்கதேசம் பரிதாபமாக தோற்று வெளியேறியது. அதன் காரணமாக வங்கதேசத்துடன் சேர்த்து ஆஸ்திரேலியாவும் வீட்டுக்கு அனுப்பி வைத்த ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் செமிஃபைனலில் விளையாடுவதற்கு தகுதி பெற்றது. சொல்லப்போனால் ஒரு ஐசிசி தொடரில் முதல் முறையாக செமிஃபைனலுக்கு தகுதி பெற்று ஆப்கானிஸ்தான் புதிய வரலாற்று சாதனை படைத்துள்ளது. அதனால் ஆப்கானிஸ்தான் வீரர்கள் களத்திலேயே ஆனந்த கண்ணீர் விட்டு வெற்றியை கொண்டாடினர். அந்த அணிக்கு அதிகபட்சமாக கேப்டன் ரஷீத் கான் நான்கு, நவீன் உல் ஹக் நான்கு விக்கெட்களை எடுத்து இந்த வரலாற்று வெற்றிக்கு முக்கிய பங்காற்றினர். நவீன் ஆட்ட நாயகன் விருதை வென்றார். இதன் மூலம் ஆப்கானிஸ்தான் அணி முதல் முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. நடப்பு உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற அணிகளை ஆப்கானிஸ்தான் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணியின் இந்த வெற்றியின் மூலம் ஆஸ்திரேலிய அணி தொடரிலிருந்து வெளியேறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக வரும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தென்னாப்பிரிக்கா அணியும் முதல் அரையிறுதிப் போட்டியிலும், ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் இரண்டாம் அரையிறுதிப் போட்டியிலும் விளையாட உள்ளனர். முன்னதாக ஆப்கானிஸ்தான் மிகவும் வலிமையான அணி என ஆஸ்திரேலிய வீரர் உஸ்மான் கவாஜா அந்த அணியை பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், ஆப்கானிஸ்தான் மிகவும் வலிமையான அணி, அவர்களை அனைவரும் குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள். கடந்த ஆண்டு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையின் போதும் ஆஸ்திரேலிய அணியை ஆப்கானிஸ்தான் வீழ்த்தியிருக்க வேண்டியது. ஆனால் அவர்கள் கிளன் மேக்ஸ்வெல்லின் கேட்ச்களை தவறவிட்டதால் போட்டியின் முடிவு மாறிவிட்டது. அதனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆப்கானிஸ்தானின் வெற்றி எனக்கு ஆச்சரியம் அளிக்கவில்லை என கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுவரை எந்த அணியும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை நடத்தி வெற்றி கண்டதில்லை என்று தெரிய வந்துள்ளது. இதனால் ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை நடத்தும் அணியால் வெல்ல முடியாததால் மீண்டும் அதிர்ஷ்டமில்லை என்று பேச்சுக்கள் எழுந்துள்ளன. அடுத்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் இந்தியா முழுவதும் இலங்கையில் நடத்தப்பட உள்ளது. இதனால் இந்தியா அல்லது இலங்கை அணிகள் வரலாற்றை மாற்றுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதேபோல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடர் வரை தொடரை நடத்திய நாட்டு அணியால் வெல்ல முடிந்ததில்லை. அதனை இந்திய அணியின் கேப்டன் தோனி மாற்றி காட்டினார். அதுபோல் இந்திய அணி அடுத்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று சாதிக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.